சிறப்பிப்பதற்காக இந்த நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர செயலர், அதனைத் தொடர்ந்து
சங்கம் இன்று கொண்டாடி வருகிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய சகோதரி பாத்திமா பாபு அவர்களே மற்றும் சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி உள்ள இனாம்மணியாச்சி கிராம சபை கூட்டத்துக்கு நான் செல்ல வேண்டியது நேற்று இரவிலே தான் அது உறுதியானதுனால அவசரமாக உங்களிடம் கலந்துவிட்டு அவசரமாக போகிறேன். அதனால் இது முடித்து நம்மளுடைய அந்த சங்க கூட்டத்திலையும் கலந்து கொண்டு ஜார்ஜியார் கோயிலிலும் கலந்து கொண்டு அதுக்கப்புறம் நேரடியாக கோவில்பட்டிக்கு போகணும். நான் 11:30க்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு உத்தரவாதத்தோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கோம். கலந்து கொண்டுள்ள அத்துணை நம்முடைய விசைப்படகு சங்க தொழிலாளர்களுக்கும் எனது மே தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் நம்முடைய ஒற்றுமையே பலம் என்பதை நாம் எப்போதும் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். நமக்குள் பிரிவினை இருக்கலாம். ஏஐடியூசியும் சங்கம் வச்சுருக்காங்க, திமுகவும் சங்கம் வச்சுருப்பாங்க, அவங்க சிபிஎம் சங்கம் உண்டு, பாத்திமாக்கா ஒரு தனி சங்கம், கிருஷ்ணமூர்த்தி என்ன தனி. ஆனால் எல்லாருமே நம்ம ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லாம் சேர்ந்து செயல்படும் போது தான் நம்ம காரியத்தில் வெற்றி அடைய முடியும். ஆகவே ஒற்றுமையே பலம் என்பதை நாம் எப்போதும் மனதில் நிறுத்திக்க வேண்டும். நம்மிடையே உள்ள போட்டி ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும். ஒருத்தர் ஒருத்தர் மன சங்கடத்துக்கு உள்ளாக்கக்கூடியதாகவோ இல்லை வரும் பிற பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடியதாகவோ நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டாம். நம்முடைய போட்டி என்பதே ஆரோக்கியமான போட்டி. நம்முடைய சங்கத்தை நம்ம வளர்க்க வேண்டும், நம்முடைய சங்க உறுப்பினர்கள் நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த தொழிலாளர் நல தினத்தன்று நான் தோழர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய இன்னைக்கு வந்து சில உதவிகள் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் எப்போவுமே நம்முடைய ஏன்னா 60 நாள் மீன் தடை காலம், போட்டு போகாது. தொழிலாளர்கள் நிறைய பேர் இப்போ கேரளாவுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க, அங்கே வேலைக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி அவர்கள் வந்து எல்லாம் உழைக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் வாய்ப்பு இல்லாத ஒரு 60 நாள் பராமரிப்பு வேலை நடைபெறுகிறோம். அதில் உள்ள தோழர்களுக்கு வேலை கிடைக்கும், மற்றவங்களுக்கு வேலை இல்லாத நிலைமை. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அவர்களுக்கு இந்த ஒரு உதவியை, அரிசி பலசரக்கு ஜாமான் உள்ளிட்ட அந்த உதவியை நான் வழங்குறேன்னு சொன்னேன். உடனே ஜவஹர் அவர்களும் சரிக்கா நீங்கள் அன்னைக்கே வந்து கொடுத்துருங்க, நான் மே தின விழா வச்சுருக்கிறேன் அப்படின்னாரு. அதனால் நம்முடைய சகோதரர் அவர்களை இத்தருணத்தில் நான் சந்திப்பதிலும் இந்த உதவிகள் வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உழைப்பால் தான் நாடு கூட முன்னேறும், எல்லா நாடும் முன்னேறும், நம்முடைய வீடு முன்னேறும், அதன் மூலம் நாடு முன்னேற முடியும். ஆக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2030ல் 1 ட்ரில்லியன் எக்கனாமி 1 ட்ரில்லியன் அந்த பொருளாதாரத்தை நாம் தமிழ்நாடு அடைய வேண்டுமானால் எல்லாரும் உழைக்கணுன்றார். பெண்களை எல்லாம் ஈடுபடுத்துங்கள், பெண்களை தொழில் முனைவோராக்குங்கள், பெண்கள் வீட்டிலே இருக்க வேண்டாம், படித்த பெண்களும் வேலை வரட்டும், மற்றவங்களும் தொழில் செய்யட்டும் என்ற அளவில் இப்போ வந்து எல்லாருமே ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். எல்லா ஆகவே அனைவரும் உழைக்கும் போது தான் அந்த நாடே முன்னேறக்கூடிய நிலையை உருவாக்கும். ஆகவே உழைப்பு என்பது மிக முக்கியமானது. நாம் அனைவருமே உழைப்போம், நம்ம வீட்டை மட்டுமல்லாமல் நாட்டுக்காகவும் நாம் உழைத்திடுவோம் என்று என்னுடைய வாழ்த்துக்களாகவும் வாழ்த்து செய்தியாகவும் கூறிக்கொண்டு இன்றைய தினத்தில் இந்த இடத்துக்கு வந்தது நான் பெருமையாக நினைக்கிறேன், மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு நிகழ்வு எனக்கு அமைந்ததை நான் பெருமையாக நினைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய சங்கத்தினருக்கும் அத்துணை சங்க நிர்வாகிகளுக்கும் எனது ஜவஹர் உள்ளிட்ட அத்துணை தம்பிமார்களுக்கும் எனது சுஜித் பிரகாஷ் உள்ளிட்ட அத்துணை பேர்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொழிலாளர்கள் சார்பாக மீண்டும் ஒருமுறை நன்றி கடன்பட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் நில்லுங்க.
செயலாளர் பாளைய சால்வை அணிவிக்கிறார். அவர்கள்.